இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த சிகப்பு கல்ல இருந்து அப்படியே பின்னாடி இந்த சென்டரில் ஒரு கல், லாஸ்ட்டில் ஒரு கல், அதே சேமில் அங்கேயும் இருக்குது. அதாவது அந்த பாருங்க, அங்கே நல்லா ஸ்கொயராக இருக்குது. மொத்தம் இது வந்து 2 ஏக்கரு. இது எங்கே இருக்குன்னா பைபாஸ் ரோடு மேலேயே இருக்குது. அதாவது முகப்பு வந்து ஒரு 250 அடி, 250 அடி வரும் பாருங்கள். இது வந்து திருச்சி போகிற ரோடு, அந்த சைடு வந்து மதுரை. 2 ஏக்கர். நல்ல ஸ்கொயரான இடம், நல்லா இருக்குது பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் தான் இருக்குது இந்த இடம். வந்து மேலூர் பக்கத்தில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே வந்து விவேகானந்தா ஸ்கூல் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து 4 லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. நேரடி பேச்சுவார்த்தை தான். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து 4 லட்சம் பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.